கைஸ், IlayaRaja அண்ட் வனிதா இவங்களுக்கான பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா VanithaVijayaKumar அவர்கள் வந்து நம்ம IlayaRaja பற்றி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விட்டு வராங்க. IlayaRaja வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா அவர் பண்ணியிருக்காரு. வெளியே அவுத்து விட்டோன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா நாரிரும். அவர் இந்த படத்துக்கு பர்மிஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறது கொடுத்துட்டாரு. வீடு ஏறி போய் இந்த படத்துக்கான அந்த பர்மிஷனை நான் வாங்கிட்டேன். படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஒரு 11 கோடி லாஸ் அப்புறமெல்லாம் சொல்லியிருக்காங்க. IlayaRaja பண்ண பிரச்சனைனாலே இந்த படம் ஓடிடியில் கூட எனக்கு விற்கல. ஓடிடியில் ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் வந்து இந்த படத்துக்காக பேசியிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டும் கடைசியில் சேலாகாது போயிடுச்சு. இப்போ ரிவ்யூஸும் இந்த படத்துக்கு ரொம்ப மோசமாக வந்துட்டு இருக்குது. படம் வந்து 100% ஒரு தாறுமாறான வேற லெவலான படம். இந்த படத்தை வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க இது வரைக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த படத்தை பார்த்து நீங்கள் தான் வந்து இந்த படத்தை ரீச் பண்ண வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம IlayaRaja அவர்கள் பார்த்தீங்கன்னா Manjummel Boys, Coolie, Good Bad Ugly இந்த மாதிரி ஏகப்பட்ட படத்து மேலே கேஸ் போட்டு நிறைய பணத்தை பார்த்தீங்கன்னா சுரண்டிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த MrsAndMrs இந்த படத்தையும் வந்து ரிலீஸ் பண்ண டைமில் அவர் பார்த்தீங்கன்னா பணத்தை கேட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணி கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 கோடி வந்து கேட்டிருக்காராமா அப்படி தான் வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம IlayaRaja அவர்கள் குட் பேட் அக்லி படத்தை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் பேசாத வந்துட்டு ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் 11 கோடி வந்து கேட்டு இது பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த அமௌண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவருக்கு முடிஞ்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கன்வீனியன்ட்டான ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்தா இந்த MrsAndMrs படத்தை வந்து நான் ஓட வைப்பேன், இல்லை நான் வந்து நார் அடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேஸ் போட்டு படத்து மேலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வனிதா விஜயகுமாரும் IlayaRaja பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you much.